தரங்கம்பாடி டேனிஸ் கோட்டை கடற்கரையில் 69 -வது ஞாயிறு உதயம் யோகா பயிற்சி கல்லூரி பள்ளி மாணவ மாணவிகள் ஏராளமானோர் பங்கேற்றனர். 10வது சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு 2024 மற்றும் 69 -வது ஞாயிறு உதயத்தை முன்னிட்டு காலை 6 மணி அளவில் மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி டேனிஷ் கோட்டை அருகே கடற்கரையில் யோகா பயிற்சியாளர் டாக்டர் லெனின் ஜீவா கல்லூரி பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்களுக்கு யோகா பயிற்சி வழங்கினார். முன்னதாக பேராசிரியர் முனைவர் செல்வம் அனைவரையும் வரவேற்று தொகுத்து வழங்கினார். இதில் பொறையார் DBML கல்லூரி முதல்வர் முனைவர் எஸ் ஜான்சன் ஜெயக்குமார், DELC Tharangambadi Guruseram, மறை திரு சபைகுரு சாம்சங் மோசஸ், தரங்கம்பாடி ரோட்டரி சங்க தலைவர் தொழிலதிபர் முனைவர் AK Chandru, கட்டிட ஒப்பந்தக்காரர் இளங்கோவன், காரைக்கால் லைட் ஆஃப் சிஸ்டம் ஒருங்கிணைப்பாளர் கார்குழலி உள்ளிட்ட கல்லூரி பள்ளி மாணவ மாணவர்கள் பங்கேற்றனர். முடிவில் அமைப்பாளர் சரவணன் நன்றி கூறினார்.
ஸோ அடுத்தது வந்து நம்ம இமேஜினரி சேர் போஸ்டர். நீங்கள் அதை ஃபீல் பண்ணி பண்ணக்குள்ள அடுத்து நம்ம வந்து சைட்வர்ட் பெண்ட் பாருங்க. சுவாசம் நார்மலாக இருக்கணும். இப்போ மெயின்டைன் பண்ணுங்க. Few second, 1 2 3, ஸ்லோவாக.